அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நம்ம பப்ளிஷ் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது நம்ம பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நமது நேயர்கள் அனைவரும் நமது ஒவ்வொரு பதிவையும் உங்களுக்கு தெரிந்த உற்றார், உறவினர், நண்பர்கள் மற்றும் சுற்றத்தார் அனைவருக்கும் பகிரவும். Keep supporting us. Thank you for your wonderful continuous support. இன்றைக்கு நாம் பார்க்க போகும் பதிவு மார்கழி மாதத்தின் 26வது நாளான இன்று ஆண்டாளின் திருப்பாவை பாசுரத்தின் 26வது பாடலையும் அதன் விளக்கத்தையும் இனி நாம் காணலாம். சூடி கொடுத்த சுருள்கொடி தொல் பாவை பாடி அருளவல்ல பல்வளையை நாடினி வேங்கடவர்க்கு என்னை விதியென்ற இம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்க. அதாவது பூமாலைகளை முதலில் நீ அணிந்து அழகு பார்த்த பிறகு srivalliputhur இல் உள்ள இறைவனுக்கு கொடுத்த ஒளி வீசும் கொடி போன்றவளே, பழமையான பாவை நோன்பு கூறிய பாசுரங்களை பாடி அருளியவளே, பல வளையல்களை அணிந்தவளே, திருவேங்கடத்தில் கோயில் கொண்டுள்ள இறைவனுக்கு என்னை தருகே என்று நீ ஆராய்ந்து கூறினாய். நீ கூறிய சொல்லை நாங்கள் மீறாது பாவை நோன்பு நோற்க அருள் புரிவாயாக. ஆண்டாள் திருவடிகளே சரணம் என்று கூறி திருப்பாவை பாசுரத்தின் 26வது பாடலை இனி நாம் காணலாம். மாலை மணி வண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்ச சந்நியமே. போல்வன சங்கங்கள் போய்ப்பாடுடையவனே சால பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே. கோல விளக்கே கொடிய விதானமே ஆளி நிலையாய் அருளேலோரெம்பாவாய். திருமாலே, மணிவண்ணனே, நீலக்கல் நிறத்தவனே, ஊழிக்காலத்தில் ஆலமரத்தின் இலையில் குழந்தையாக பள்ளி கொள்பவனே, பெரிய கடலில் ஆளிலையில் மிதப்பவனே, பக்தர்களிடம் மிகுந்த அன்பு கொண்டவனே, மார்கழி மாதத்தில் நோன்பு நோக்கும் முறையை பற்றி முன்னோர்கள் சொன்னவற்றை நாங்கள் உனக்கு கூறுகிறோம். உலகங்களையெல்லாம் நடுங்க வைக்கும் பாலின் நிறமுடைய வெண்மையான பாஞ்சசன்னியம் உனது சங்கு. அப்படிப்பட்ட வலம்புரி சங்கை முழக்கி ஒலி எழுப்புவார்கள். முரசு போன்ற பெரிய இசைக்கருவிகளை முழக்கி நீ பல்லாண்டுகள் வாழ்க என்று பாடுவார்கள். அழகிய விளக்கையும் கொடிகள் போன்ற தோரணங்களையும் விதானத்தில் கட்டுவதற்கான பொருள்களையும் எமக்கு தந்து அருள் புரிவாயாக.
இதுவே திருப்பாவை 26வது பாசுரத்தின் பொருளாகும். பாஞ்சசன்யம் என்னும் சங்கை திருமால் ஏந்தியிருக்கிறார். இந்த பாஞ்சசங்கின் கதையை கொஞ்சம் கேளுங்களேன். பாஞ்சசன் என்ற அசுரன் சாந்திபனி என்ற முனிவரின் மகனை கொன்றுவிட்டு கடலில் போய் மறைந்து கொண்டான். கிருஷ்ணர் அவரிடம் மாணவராக சேர்ந்தார். குரு தட்சணையாக தன் மகனை கொன்ற அசுரனை பழிவாங்க வேண்டும் என சாந்திபனி முனிவர் உத்தரவிட்டார். கிருஷ்ணரும் பஞ்சசனை கொன்று அவனை சங்காக மாற்றி தனது கையில் வைத்து கொண்டார். அசுர சங்கு என்பதால் தான் குரு குஷித்திர களத்தில் அதை ஊதும் போதெல்லாம் அதன் பேரொலி கேட்டு எதிரி படைகள் நடுங்கின என்று மிக அழகாக கூறியிருக்கிறார்கள். இனி நாம் நாளை அடுத்த பதிவில் ஆண்டாளின் திருப்பாவை பாசுரத்தின் 27ஆம் பாசுரத்தையும் அதன் விளக்கத்தையும் நாம் காணலாம். நமது நேயர்கள், நமது சொந்தங்கள் அனைவரும் திருவேங்கடத்தில் வீற்றிருக்கும் Perumal இன் அருளையும் ஆண்டாளின் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று மாதா பிதா குரு தெய்வத்தின் பரிபூர்ண ஆசீர்வாதத்தையும் சகல செல்வங்களையும் பெற்று நீடூழி வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்தி வேண்டிக் கொள்கிறோம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நன்றி, வணக்கம்.